அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேமியா வச்சு நைட்டு டின்னர் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ம்.
அடுப்பை பற்றி கடாயை வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம்.
நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். லேசாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம்.
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேக வச்ச பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பச்சை பட்டாணியும் நல்லா வெந்து வரட்டும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான்.
ம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சேமியாயை சேர்த்துக்கலாம்.
ம்.
அடுப்பை லோ ஃப்ளேம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சேமியா நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு மூடிடலாம். டென் மினிட்ஸ் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சூடான சேமியா ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.